மக்களே, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர் bigg boss contestant, ஏற்க மலையாள bigg boss, தெலுங்கு பிக் பாஸ்காரங்களாம் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாங்களா. அப்புறம் tamil Bigg Boss ஆயிஷா, பெரினா, அதே மாதிரி தெலுங்கு bigg boss இந்த ஆக்டர் வந்து கௌதம் கிருஷ்ணா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஓட்டு போட சொன்ன உடனே இந்த முத்துக்குமரன் பிஆர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Soundharya ஃபாலோயிங் மாயா ரூட்டு யோ கானா மிய கிசான் ரகுதாத்தா அப்படின்னு சொல்லி போட்டு விஷ்ணு அது ஏற்கனவே வந்து மொக்கையான ஸ்ட்ராட்டஜி, காசை இதுவரையும் வேஸ்ட்டு பண்ணது போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சௌந்தர்யாவுக்கு வந்து இவங்கெல்லாம் ஓட்டு போட சொல்லி இந்த மாதிரி போட்டிருக்காங்களே போஸ்ட்டு, இதெல்லாம் காசை கொடுத்தா வந்து விஷ்ணு காசை கொடுத்து இவங்கெல்லாம் ஓட்டு போட்ட மாதிரி வந்து சீனை போட்டு பேசுகிறார்ல இந்த ஆள். இப்போ பாருங்கள், இவங்களுடைய அந்த ஒரு கேவலமான இது. சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆரே இல்லை, ஆனால் பிஆர் இருக்குன்னு சொன்னார்ல, அதுக்கு காரி துப்புற மாதிரி அதே கௌதம் கிருஷ்ணா என்ன பண்ணுறாருன்னா முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் போஸ்ட் போட்டிருக்காரு. எப்படி சௌந்தர்யாவுக்கு வந்து போஸ்ட் போட்டாரோ அதே மாதிரி முத்துக்குமரன் போஸ்ட் போட்டிருக்காரு. அப்போ இவங்க ரூட்டு படி பார்த்தா இந்த பேட் பாஸ் குரூப் இவங்க எப்படி பார்த்தா நீங்கள் எவ்வளோடா காசு கொடுத்தீங்க கௌதம் கிருஷ்ணாவுக்கு? 1 கோடி கொடுத்தீங்களா? இவனுங்க பைத்தியக்காரங்க மாதிரி இவனுங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணி ட்வீட் போட்டால் அது வந்து சரி. இந்த ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய சினிமா ப்ரொடியூசர்லாம் வச்சு சௌந்தர்யாவுக்கு நேட்டிவ் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இந்த குரூப்பு பொலிட்டிக்கல் டீமு, ஐடி விங்கெல்லாம் வச்சு சௌந்தர்யாவுக்கு வந்து நேட்டிவ் பரப்பிட்டு இருக்காங்க. காசை கொடுத்தா இவங்க பண்ணுறாங்க. ஆனால் இவங்க பண்ணிவிட்டு ஏதோ சௌந்தர்யா வந்து மாயா ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது, Soundharya பிஆர் டீம் வந்து சொல்லிட்டாங்க சௌந்தர்யா வெளியே தூக்குங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து இந்த மாதிரி கேவலமாக ஒரு பரப்புகிறாங்களே, இதுக்கு பேர் என்னென்னா சௌந்தர்யா பார்த்தா இவங்களுக்கு பயங்க. சொல்லுவான்ல முத்துக்குமரனா, எனக்கு வந்து சௌந்தர்யா பார்த்தா பயனு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சௌந்தர்யா பார்த்தா பயம், எங்கே சௌந்தர்யா ஜெயிச்சிடுவாளோ அப்படிங்கிற பயத்தில் சௌந்தர்யா மேலே இல்லாத பொல்லாத அவங்களுக்கு வந்து பிஆர் இருக்குது, அதனால தான் இவங்கெல்லாம் ட்வீட் போடுறாங்களே. இவங்கெல்லாம் ஆர்கானிக்காக சௌந்தர்யாவை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓட்டு போட சொல்கிறாங்க. அதே அது வந்து சௌந்தர்யாவுக்கு சொன்னால் பிஆர், அப்போ உங்களுக்கு சொன்னால் அது என்னடா அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் இடத்துல நம்ம வைப்போம். இதுக்கு மேலே சௌந்தர்யாவுக்கு வந்து உங்கள் ஓட்டு போடுங்க. இந்த வீடியோ எல்லா பக்கம் பரப்புங்க. நன்றி, வணக்கம்.